இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம். அதை போல வன்னியர்கள் இரண்டு பட்டால் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் இன்றைக்கு ஆளுகின்ற திராவிட கட்சிக்கும் ஏற்கனவே ஆண்ட கட்சிக்கும் மிகப்பெரிய கொண்டாட்டம். இதுதான் இன்றைய புதுமொழி. இப்படியெல்லாம் ஏன் நாம் பேச வேண்டி இருக்கிறது என்று கேட்டால், காடுவெட்டி குரு அவர்களுடைய பிறந்த தினமான பிப்ரவரி ஒன்றாம் தேதி காடுவெட்டியில் காடுவெட்டி குரு அவர்களுடைய நினைவு சிலையை திறந்து அந்த சிலை திறப்பு விழாவிற்கு திமுகவின் அமைச்சர் சிவசங்கரன் அழைத்து வரப்பட்டாரா அல்லது அழைக்கச் சொல்லி திமுக சார்பில் காடுவெட்டி குருவுடைய மகன் கனலரசனுக்கு கட்டளை போட்டார்களா என்பதே மில்லியன் டாலர் கேள்வி. அந்த நிகழ்ச்சியை பற்றி பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த யூடியூப் சமூக வலைதளத்திலே பேசிக் கொண்டிருப்பவர்கள், அன்புமணி ராமதாஸ் இலவு காத்த கிளியாகிவிட்டார், சம்பவம் செய்த காடுவெட்டி குருவின் மகன் கனலரசன் என்றெல்லாம் வசனம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மை தெரியாமல் உளறி கொட்டி கொண்டிருக்கிறார்கள். பாமகவுடைய நிறுவனர் டாக்டர் ஐயாவும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தமிழ்நாட்டின் இரண்டு பிரதான கட்சிகளை காப்பாற்றினார்கள். எந்த இடத்திலும் இலவு காத்த கிளியாக டாக்டர் ஐயாவோ அன்புமணி ராமதாஸ் அவர்களோ இருந்தது கிடையாது. லட்சக்கணக்கான பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் இருக்கின்ற வரை அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எதிராகவோ பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவிற்கு எதிராகவோ எவனாலும் சம்பவம் செய்ய முடியாது. ஆனால் இவர்கள் வாய்க்கு வந்ததையெல்லாம் உளறி கொட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த சிலை திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு வந்த சிவசங்கரனுக்கு எதிராக வேண்டுமென்றே பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் குழப்பம் விளைவித்தார்கள். பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு எங்கே என்று சிவசங்கரனை அவருக்கு எதிராக கோஷம் போட்டார்கள். இது திட்டமிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி செய்த குழப்பம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்ந்தவர்கள் பேசுகிறார்கள். இன்னொன்று என்ன பேசுகிறார்கள் தெரியுமா? காடுவெட்டி குருவுடைய மகன் கனலரசன் காடுவெட்டி குரு அவர்களைப் போல ஜாதி வெறியராக இல்லாமல் பொது தளத்திற்கு வந்திருக்கிறார் என்றும் ஒரு பொய்யை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். காடுவெட்டி குரு அவர்கள் இருந்ததே பொது தளத்தில்தான்.
ஆனால் காடுவெட்டி குரு அவருடைய மகன் கனலரசன் இருப்பது பொது தளத்தில் அல்ல, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிரான தளத்தில் மட்டுமே நின்று கொண்டிருக்கிறார். திமுகவிற்கு ஆதரவு கொடுக்கின்ற, திமுகவிற்கு சொம்பு தூக்குகின்ற அந்த தளத்தில் மட்டுமே கனலரசன் இருக்கிறார். காடுவெட்டி குரு அவர்களை ஒரு ஜாதி வெறியர் என்று தொடர்ந்து தமிழ்நாட்டிலே பிரச்சாரம் செய்தது இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் திமுகவும் தான். இன்னொன்றையும் சொல்கிறார்கள், இந்த விழாவிற்கு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தை அழைத்தார்கள், அவருக்கு வேறு முக்கியமான வேலை இருந்ததால் வர முடியவில்லை. முக்கியமான வேலை இருந்ததால் வர முடியவில்லையா, அல்லது காடுவெட்டி குரு அவர்களுடைய சிலை திறப்பு விழாவிலே கலந்து கொண்டால் தேவையில்லாத அவமானங்களை சந்திக்க வேண்டியிருக்கும், அல்லது மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க போவதாக நாடகமாடிய பொன்முடிக்கு எதிராக அந்த மக்கள் சேற்றை அள்ளி வீசினார்களோ, அதை போல ஒரு சம்பவத்தை சந்திக்க வேண்டி இருக்கும் என்பதால் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் போகவில்லையா என்பதும் ஆயிரக்கணக்கான கேள்விகள் எழுகிறது. பொது தளத்தில் இருந்த காடுவெட்டி குரு அவர்களை ஜாதி வெறியராக சித்தரித்தவர்கள் இன்றைக்கு கனலரசனை தூக்கி பிடிக்கிறார்கள். ஏன் தூக்கி பிடிக்கிறார்கள்? இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த சமூக ஊடக செயற்பாட்டாளர்களை பொறுத்தவரை பொது தளம் என்றால் என்ன தெரியுமா? எந்த ஜாதியை சார்ந்த பெண்ணையும் கவர்ந்து செல்லலாம். நாடக காதல் மூலம் அவர்களை கவர்ந்து சென்று அவர்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கலாம். யாரும் கேள்வி எழுப்பாமல் இருந்தால் அது பொது தளம். சமூக நீதியை பற்றி பேசலாம், ஆனால் சமூக நீதிக்காக யாரும் போராடக்கூடாது. அப்படி போராடினால் அது ஜாதி வெறி. சமூக நீதியை பற்றி பேசிக்கொண்டு மட்டும் இருப்பது பொது தளம். அதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை பொது தளம். பிள்ளையை பெற்றவர்கள், பெண் பிள்ளையை பெற்றவர்கள், அந்த பிள்ளை எப்படி போனால் என்ன, எக்கேடு கெட்டு போனால் என்ன, எவன் இழுத்து கொண்டு போனால் என்ன என்று கண்டுகொள்ளாமல் இருந்தால் அது பொது தளம். என்னுடைய பிள்ளையை கை வைப்பதற்கு நீ யார்? நான் பாடுபட்டு வளர்த்து கஷ்டப்பட்டு ஆளாக்கி படிக்க வைத்து அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அவளுக்கு தவறான வழிகாட்டுதலை கூறி அவளுக்கு துர்போதனைகளை செய்து அவருடைய வாழ்க்கையை சீரழிக்க நீ யார் என்று கேட்டால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை ஜாதி வெறி. அது ஜாதிக்கான தளம், அது ஜாதி வெறிக்கான களம் என்று ஒரு மோசமான செயலை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பரப்பி கொண்டிருக்கின்ற அந்த கூட்டம் கனலரசன் பொது தளத்திற்கு வந்துவிட்டார். அதே நேரத்தில் அவர் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், வன்னியர்களுக்கு ஆதரவாக ஏற்கனவே கண காடுவெட்டி குரு அவர்கள் பேசியதையெல்லாம் இனி மக்களிடையே சொல்லக்கூடாது, பரப்பக்கூடாது.
என்ன சொல்ல வருகிறார்கள்? கனலரசன் திமுகவிற்கு மட்டும் அடியம் அடிமையாக இருந்தால் போதாது, இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் அடிமையாக இருக்க வேண்டும். யாருக்கு என்ன கொடுமை நடந்தாலும் அதை பற்றி பேசாதே, அதை பார்க்காதே, அதை பற்றி கேட்காதே என்று கனலரசனுக்கு போதிக்கிறார்கள். நாம் என்ன கேட்கிறோம்? இப்படியெல்லாம் ஒரு அரசியல் நடத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி நினைத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அந்த கட்சியின் சமூக செயற்பாட்டாளர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த கட்சியின் ஊடக செயல்பாட்டாளர்கள் இப்படித்தான் செயல்படுவார்கள் என்று சொன்னால், அது ஒரு கட்சியா அல்லது வேறு ஏதாவதுமா என்று நான் கேட்காவிட்டாலும் கூட மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக பேசினால் அது பொது தளம், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவாக பேசினால் அது ஜாதி வெறி தளம். எப்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்கின்ற ஒரு கட்சி, அதில் பெரும்பாலானவர்கள் அங்கம் வகிப்பதும் தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள். அந்த சமூகத்தை வைத்துத்தான் திருமாவளவனே அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த சமூகத்தை கொண்டு போய் அறிவாலயத்தின் காலடியில் பலி கொடுத்து விட்டு இவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பேசுகிறோம், அவர்களுக்காக போராடுகிறோம், ஜாதியை ஒழிக்க போராடுகிறோம் என்று பேசுவது எவ்வளவு மோசமான செயல் என்பதையும் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றியோ காடுவெட்டி குரு அவர்களை பற்றியோ தவறாக பேசுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் எந்த ஊடகவியலாளனும் உத்தம புத்திரன் கிடையாது, சத்திய சீலன் கிடையாது என்பதும் நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். கனலரசன் பொது தளத்திற்கு வரவில்லை, திமுகவின் காலடி தடத்திலே நடந்து கொண்டிருக்கிறார், திமுகவின் காலடியிலே வீழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. அதை மாற்றுவதற்காக இல்லாத பொய்யையெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் பேசி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக பேச வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டே வன்னியர் சமூகத்திற்குள் ஒரு குழப்பத்தை உருவாக்க வேண்டும். அப்பொழுதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய வயிற்றுப்பாட்டுக்கு வழி பிறக்கும். அவர்கள் நினைத்ததை தமிழ்நாட்டிலே நடத்தி காட்டலாம் என்ற மோசமான எண்ணத்தின் வெளிப்பாடுதான் இன்றைக்கு காடுவெட்டி குருவுடைய மகன் கனலரசனுக்கு ஆதரவாக பேசுவதை போல அவர்கள் நடிக்கின்ற மிகச்சிறந்த நடிப்பு என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.